அன்பான மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில நம்ம இந்த குழந்தைகளுக்கு வந்து எல்லா பேரண்ட்ஸும் என்ன ஃபோன் பண்றீங்கன்னா, ஒன்று பேரண்ட்ஸ் இல்லைன்னா தாத்தா பாட்டி ஃபோன் பண்றீங்க. என் பேரன் பேத்தி என் குழந்தை வந்து எக்ஸாம் ஃபியர் இருக்கு, வீட்டில் நல்லா படிக்கிறாரு, எக்ஸாம்ல மார்க் வாங்க மாட்டேன்றாங்க, டெஸ்ட்ல மார்க் எடுக்க மாட்டேங்கிறாங்க, அடுத்த வாரம் எக்ஸாம், அடுத்த மாதம் எக்ஸாம் அப்படின்னு சொல்லி கால் பண்றீங்க. தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க, அடுத்த மாதம் அடுத்த வாரம் அப்படிங்கிறத விட உங்க குழந்தையோட தன்மை என்னன்னு உங்களுக்கு தெரியும், ஆரம்பத்திலேயே தெரியும். அவர் வந்து பயந்த சுபாவமா இல்ல ஞாபக மறதியா என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸ்கூல்லயும் உங்களுக்கு கம்ப்ளைண்ட் பண்ணி அனுப்புவாங்க. உங்களுக்கும் குழந்தையோட குணாதிசயம் அவங்களோட ஸ்டாண்டர்டு எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்ப ஆரம்பத்திலேயே அந்த வீக்னஸை புரிஞ்சுக்கிட்டு, நம்ம கிட்ட கூட நிறைய வீக்னஸ் இருக்கு, புரியுதுங்களா? குழந்தைகிட்ட மாத்திரம் தான் இருக்குன்னு நினைக்காதீங்க. அப்போ அந்த குழந்தைகளை வந்து நம்ம ஆரம்பத்திலேயே நம்ம புரிஞ்சுக்கிட்டு நல்லா இருக்கும் போதே, அதாவது ஒரு 6 months இருக்கும் எக்ஸாம்க்குன்னு வச்சுங்க, இப்பவே நம்ம ஸ்டார்ட் பண்ணோம். அந்த குழந்தைக்கு கேர் எடுக்கணும். அது படிப்பு மாத்திரம் இல்ல, உடற்பயிற்சி, படிப்பு, சாப்பாடு, அவங்களுக்கு நம்ம சொல்லி கொடுத்து அதை எழுத வைக்கிற முறைகள் எல்லாமே நம்ம பண்ணத்தான் முடியும்.
கண்டிப்பா
ஆனா நீங்க என்ன பண்றீங்க, திடீர்னு அதுவும் டென்ஷன்ல பேசுறாங்க பாருங்க, நெக்ஸ்ட் வீக் +2 எக்ஸாம் எழுதணும், இப்போ என் பொண்ணு இப்படி பண்றா, இப்போ என் பையன் இப்படி இருக்கான், அதுக்கு உடனே சொல்யூஷன் சொல்லுங்கன்னா என்ன மாய மந்திரங்களா? என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? ஒரு மனிதனோட மனது, உடம்பு இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு உங்க குழந்தை பத்தி உங்களுக்கு தெரியாதா? அதனால ஆரம்பத்திலேயே நீங்க அவங்களோட பலகீனத்தை புரிஞ்சுக்குங்க. அல்லது இப்போ வந்து உங்க குழந்தை இப்போ 10th முடிச்சு லீவ்ல இருக்காரு, இப்பவே நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க. +1 +2ல நல்லா படிக்கணும், நல்லா ஞாபக சக்தியோட இருக்கணும், நல்லா ஆக்டிவா இருக்கணும், சுறுசுறுப்பா இருக்கணும், அவர் கொஞ்சம் லேசியா இருக்காரு அந்த குழந்தை அப்படிங்கறதெல்லாம் உங்களுக்கு தெரியும்ல. அந்த வகையில நீங்க ஆரம்பத்திலேயே நீங்க ஸ்டெப்ஸ் எடுங்க. அதே போல இப்பதான் ஸ்கூல் போயிட்டு இருக்காங்க, ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் செகண்ட் ஸ்டாண்டர்ட்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கே தெரியும் குழந்தை எப்படி இருக்காரு. அங்க ஸ்கூல்ல வந்து இப்பதான் மாதம் மாதம் உங்களுக்கு பேரண்ட்ஸ் மீட்டிங் வச்சு குழந்தைய பத்தி உங்களுக்கு என்னன்னு சொல்றாங்க, புரியுதுங்களா? அப்ப தெரியுது இல்ல? அப்போ டெய்லி அவங்க ஹோம்ஒர்க்லாம் எப்படி பண்றாங்க, எப்படி படிக்கிறாங்க எல்லாமே உங்களுக்கு தெரியுது. அதுவே இப்போ ஸ்கூல்ல இருந்து போன் பண்ணி பர்சனலா சொல்ற அளவுக்கு இன்னைக்கு கேர் எடுத்துக்கிறாங்க.
சொல்றாங்க.
அதனால நீங்க பயப்பட தேவையில்லை. ஒரு குழந்தைக்கு என்ன காரணத்தினால ப்ராப்ளம் இருக்கு அப்படிங்கிறதுக்கெல்லாம் அற்புதமான ட்ரீட்மெண்ட் இருக்கு, முத்ராஸ் இருக்கு. நல்ல அதுக்குன்னு நாங்கள் ஹெல்த் கிரானியூல்ஸ் கொடுக்குறோம். அது பார்த்தீங்கன்னா வரும்போதே நான் சொல்வேன், என்ன சொல்வேன்னா, இந்த கிரானியூல்ஸை முதல்ல பேரண்ட்ஸ் நீங்க சாப்பிட்டு பாருங்கன்னு சொல்வேன். அவ்வளோ ஸ்வீட்டா நல்லா இருக்கும். காரணம் என்னன்னா, குழந்தைங்க வந்து இனிப்புன்னா கொஞ்சம் சாப்பிடுவாங்க, கசப்புன்னு சொன்னா பெரியவங்களே சாப்பிட்றது இல்லை, குழந்தை என்ன பண்ணும்? அதனால நாங்க என்ன பண்றோம், ஒரு ஹெல்த் மிக்ஸ் மாதிரி தான் பூஸ்ட் பண்றோம் குழந்தைங்களுக்கு. அது பால்ல மிக்ஸ் பண்ணி டெய்லி நீங்க கொடுத்தா போதும், மருந்தே கிடையாது. இதெல்லாம் ஃபுட் supplement கூட நம்ம குழந்தைக்கு ட்ரைனிங் கொடுக்குறோம்.
Food supplement. ஆமா ஆமா,
முத்ராசு, தோப்பு கர்ணம், உடற்பயிற்சி, ஞாபக சக்திக்கு உண்டான ஹெல்த் ஃபுட்டு, இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கோம். அந்த வகையில நீங்க உங்க ட்ரீட்மெண்ட் பத்தி சொல்லுங்க.
கண்டிப்பா. இப்ப வந்து குழந்தைங்களுக்கு வந்து சரியா படிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு ஒண்ணு இருக்கு, படிக்கிறத ஞாபகம் வச்சுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இன்னொன்னு வந்து பாருங்க, குழந்தைங்க டக்குன்னு கிராஸ்ப் பண்ணிக்க மாட்டேங்கிறாங்க, கற்பூர புத்தி இல்ல, ஸ்லோ லேர்னிங் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி ஒரு கெப்பாபிலிட்டி, அதை வந்து பாத்தீங்கன்னா இன்கெப்பபிலிட்டி அப்படிம்பாங்க. அவங்க படிக்கிறத ஞாபகம் வச்சுக்க முடியாத அளவுக்கு கெப்பாபிலிட்டினஸ் இல்லாம போறது, இந்த மாதிரியும் இருக்கு. அப்ப உங்க குழந்தைங்க எந்த கண்டிஷன்ல இதுல இருக்காங்க, படிக்க மாட்டேங்கிறாங்களா, அவங்களுக்கு வந்து பாருங்க இன்ட்ரெஸ்ட் வர மாட்டேங்குதா, இல்ல படிக்கணும்னு நினைக்கும் போது அவங்களால கான்சென்ட்ரேட் பண்ண முடியலையா, இத்தனை விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா நீங்க குழந்தைங்களை கூட்டிட்டு வரும்போது குழந்தைங்க கிட்ட பேசி குழந்தைங்க கிட்ட அனலைஸ் பண்ணிட்டு அவங்களுக்கு சின்ன சின்ன ஒரு விஷயம் எல்லாம் கொடுப்போம், டாஸ்க் எல்லாம். இந்த டாஸ்க்ல குழந்தைங்க எப்படி வந்து அதை கிராஸ் பண்ணிக்கிறாங்க, எப்படி பதில் சொல்றாங்க, இதை பொறுத்து குழந்தைங்க என்ன ஸ்டேஜ்ல இருக்காங்க அப்படின்னு ஃபைண்ட் அவுட் பண்ண முடியும். ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டு அப்ப அந்த குழந்தைங்களுக்கான மெமரி பூஸ்டர்ஸ், அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு டயட்ரி ஷெட்யூல்ஸ் கொடுப்போம், இந்தந்த டயட் ஃபாலோ பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மெமரியை என்ஹான்ஸ் பண்ணக்கூடிய சில பயிற்சிகளும் சொல்லி கொடுப்போம். மேடம் சொன்ன மாதிரி முத்ராஸ், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மால்ட் இருக்கு, கிரானியூல்ஸ் இருக்கு, இதெல்லாம் ஒன்னா சேர்ந்து கொடுக்கும் போது அந்த குழந்தைங்க வந்து பாத்தீங்கன்னா நல்லா படிக்கிறத கண்கூடா நிறைய குழந்தைங்க கிட்ட நாங்க பாக்குறோம் இல்லைங்களா?
இது மாத்திரம் இல்ல, இன்னைக்கு சிங்கிள் பேரண்ட் கிட்ட வளர்றாங்க குழந்தைகள். அது ஒரு பெரிய பாதிப்பு மனசுல, குழந்தைங்க மனசுல.
ஸ்ட்ரெஸ்.
அதுக்கு உள்ள இருக்கும், ஆனா அதுக்கு பேச வராது. அப்ப என்ன பண்றாங்க, எல்லாத்தையும் அவங்க ஒரு டல்லா தான் காமிப்பாங்க, இன்ட்ரெஸ்டே இருக்காது.
கரெக்ட்.
ஏன்னா மனசுல வந்து அவங்களோட அந்த ஃபேமிலி இஷ்யூ இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு சிங்கிள் மதர் இருக்கான்னு வச்சுக்கோங்க. அவ இந்த குழந்தைங்களுக்காக சம்பாதிக்கிறதுக்காக அவங்க வெளியூர் வெளிநாடு போய் வேலைக்கு போற ஒரு சூழல் இருக்கலாம். அப்ப இங்க இருக்கிறவங்க கிட்ட அவங்க விட்டுட்டு போவாங்க. அப்போ அப்பாவும் இல்ல, அம்மா தான் இருக்கா, அம்மாவும் கூட இல்ல. அப்ப இந்த மாதிரி பல காரணங்கள் அந்த குழந்தையோட மைண்டு பாதிக்க செய்து. அப்ப நம்ம அவங்களுக்கு அதை பக்குவமா எடுத்து சொல்லி புரிய வச்சு அப்படி பல விஷயங்கள் நம்ம கவனம் செலுத்தி ஃபாலோ பண்ண வேண்டியது இருக்கு. ஆனா நிச்சயமாக இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் இருக்கு, டெவலப் பண்ணலாம், பயப்படாதீங்க. அதனால உங்க குழந்தைகளுக்கு ஞாபக சக்தி, படிப்புல குறைபாடு, கவனம் செலுத்த முடியல அல்லது ஹெல்த் இஷ்யூ எதுவாக இருந்தாலும் தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி. அன்னை மரியே வாழ்க.